Hi friends, welcome to MAKS cooking channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி நுங்கு பால். ரொம்பவே டேஸ்டியாக, யம்மியாக, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஹாட் சம்மரில் ரொம்பவே கூலிங்காக, ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் இந்த நுங்கு பால். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1 லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன். இந்த பாலை நல்லா காய்ச்சிக்கலாம். பால் ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லை, அதுக்குன்னு தனியாகவும் இருக்க வேண்டாம். இதில் கொஞ்சமாக சுண்டுனா போதும். இப்போ பால் காஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக இதில் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இதில் 1 கப் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலரி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதில் கொஞ்சமாக பாதாம் எசன்ஸ் இல்லை எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா 2 ட்ராப்ஸ் அளவுக்கு ஏலக்காய் எசன்ஸ் போட்டிருக்கேன். ஏலக்காய் பவுடர் பண்ணி போடுறது ஏலக்காய் எசன்ஸை நான் போட்டிருக்கேன். இன்கேஸ் ஏலக்காய் தான் இருந்தால் ஏலக்காய் பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை கூல் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூல் பண்ணணும், நல்லா சில்லுன்னு ஆகணும். இப்போ நுங்கு பாலுக்கு தேவையான பால் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லாக்கலாம். நான் இன்றைக்கி 1 லிட்டர் பாலுக்கு 12 பீஸ் நுங்கு எடுத்திருக்கேன். ரொம்ப சாஃப்டான நுங்காக எடுத்துக்கலாம். நுங்கு ரொம்ப இள நுங்காக சாஃப்டாக இருந்தாக்கா பாலோடு நல்லா பிளெண்ட் ஆகும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த 12 நுங்கையும் நல்லா பீல் பண்ணிவிட்டு இது மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லா நுங்கையும் இது மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கோங்க. சாப் பண்ணி வச்சுருக்க நுங்கு பீசஸை ஆல்ரெடி நம்ம கூல் பண்ணி வச்சுருக்க பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ரான் போட்டு இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஆல்ரெடி மில்க், அதில் போட்டு இது நுங்கை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நுங்கை இந்த பாலோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 hour இதை ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அப்போ தான் நுங்கும் மில்க்கும் நல்லா பிளெண்ட் ஆகும், நல்லா சோக் ஆகிருக்கும். இது ஒரு 1 hour ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம அதுக்கப்புறம் இதை எடுத்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் இந்த நுங்கு பால் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சில்லுன்னு நல்லா பிளெண்ட் ஆகி ரெடி ஆகிடுச்சு. It is ready to serve now. இதை நாம் எடுத்து சர்வ் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கலாம். இந்த நுங்கு பால் ரொம்பவே டெலிஷியஸாக, யம்மியாக, ரொம்ப எதமாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான டெசர்ட். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பரான டிஷ் இது. இந்த எம்மியான நுங்கு பால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.